Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Madurai மாநகராட்சியில் நடந்த வரி முறைகேடு வழக்கில் Madurai mayor இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் கைது செய்யப்பட்டதும், அதை தொடர்ந்து மேயர் இந்திராணி தன்னோட பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கறதாகவும் வர்ற செய்திகள் தான் இப்போ மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. யார் இந்த பொன்வசந்த்? இந்திராணி மதுரை மேயரானது எப்படி? மேயராக தனது மனைவி இந்திராணி பொறுப்பில் இருக்க பொன்வசந்த் எப்படி முறைகேட்டில் 150 கோடி ரூபாய் முறைகேடு செய்தார்? பொன்வசந்த் எப்படி யாரால் கைது செய்யப்பட்டார்? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். மதுரை மாநகராட்சியோட மேயராக இருந்துட்டு வரவங்க தான் இந்திராணி. இவங்களோட கணவர் தான் பொன்வசந்த். இந்திராணி மேயரான கதையை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த 150 கோடி ரூபாய் முறைகேடு எப்படி யாரால நடந்துச்சுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். Madurai mayor Indrani தேனி பெரியகுளம் ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் BA வரலாறு படித்தவங்க. காமராஜ் பல்கலைக்கழகத்தில் MA படித்தாங்க. இவங்களை மேயர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்திராணி அரசியலில் ஈடுபடாமல் ஒரு குடும்ப தலைவியாக தான் இருந்துட்டு வந்தாங்க. 2022 முதல் முறையாக கவுன்சிலராக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. 57வது வார்டில் போட்டியிட்டு 6851 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. இவரை எதிர்த்து தோல்வி அடைஞ்ச அதிமுக வேட்பாளர் வெறும் 958 வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட 5893 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றியும் அவர் மேயர் ஆகுறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அவருக்கு தனிப்பட்ட முறையில் அரசியல் அனுபவம் இல்லாததுனால அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கணவர் பொன்வசந்த் ஆலோசனையின் பேரில் சில ஆண்டுகள் மேயராக செயல்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா கிடைக்கிற அந்த அனுபவத்தை வச்சு அவங்க தனித்துவமாக செயல்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பழனிவேல் தியாகராஜனுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வி வரலாம். இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் வழக்கறிஞர் மற்றும் ஆரப்பாளையம் பகுதி கழக செயலாளராக இருந்தார். இவர் மாவட்ட மாணவர் துணை அமைப்பாளராகவும் வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளராகவும் இருந்திருக்கார். முன்னாள் சபாநாயகர் PTR Palanivel Rajan, அவரை தொடர்ந்து அவரோட மகன் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan போட்டியிட்ட அந்த தொகுதிகளில் தேர்தல் பணியாற்றி அவங்களோட குடும்பத்துக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கிறாங்க. பொதுவாக பழனிவேல் தியாகராஜன் கட்சி பதவிகளுக்கு யாரையுமே சிபாரிசு செய்ய மாட்டார்.
மாநகர கட்சி விவகாரங்களையும் அவர் தலையிட மாட்டார். பகுதி கழக செயலாளர், மாவட்ட செயலாளர்கிட்ட மட்டும் கேட்டே இந்த கட்சி பணிகளெல்லாம் ஈடுபடுவார். ஆனால் தன்னோட தந்தைக்கும் தனக்கும் விஸ்வாசியாக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் தன்னோட மத்திய தொகுதிக்குட்பட்ட கவுன்சிலராகவும் இருந்ததுனால அமைச்சர் PTR Palanivel Thiagarajan mayor வேட்பாளருக்கு தன்னோட ஆதரவாளர் பொன்வசந்த் மனைவி இந்திராணியை கட்சி தலைமைக்கு சிபாரிசு செஞ்சு அவரை மேயர் வேட்பாளர் ஆக்குறதுக்காக ஸ்டாலினோட மருமகன் சபரீசன் மூலமாக ஒரு பெரிய முயற்சி செஞ்சுட்டு வந்தார் பழனிவேல் தியாகராஜன். பழனிவேல் தியாகராஜன் எம்எல்ஏவாக இருந்தப்போவை கடந்த அதிமுக ஆட்சியில் மாநகராட்சி நிர்வாக சீர்கேடுகளையும் அதோட நடவடிக்கைகளையும் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். மதுரை மாநகராட்சியோட அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளில் மிகப்பெரிய முறைகேடு நடந்ததாக பழனிவேல் தியாகராஜன் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். அதனால தான் அவர் தான் சிபாரிசு செஞ்ச ஒரு கவுன்சிலர் மேயராக வந்தாக்கா மாநகராட்சி நிர்வாக பணிகளில் நிதியமைச்சர் அப்படிங்கிற முறையில் தலையிடுறதுக்கும் மாநகராட்சியோட முன்னேற்றங்களுக்கு சில ஆலோசனைகளை தெரிவிக்க வசதியாக இருக்கும்னு சொல்லி நினச்சார். அதனாலேயே பழனிவேல் தியாகராஜன் சிபாரிசுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சி தலைமை இந்திராணியை மேயர் வேட்பாளராக்கியதாகவும் சில செய்திகள்லாம் வெளியானுச்சு. அப்படி மேயரான இந்திராணி மேயராகி 4 வருஷத்திலேயே இதுவரைக்கும் 5 மாநகராட்சி ஆணையர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போது 6வது ஆணையராக இருக்கிறவர் தான் சித்ரா. இந்த நிலையில் மதுரை மேயர் இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் மதுரை மாநகராட்சியோட நிர்வாக பணிகளில் தலையிட்டதாகவும் மேயரோட கணவர் அப்படிங்கிற காரணத்தை காட்டி அதிகாரிகளை மிரட்டிட்டு வந்ததாகவும் மதுரை மாநகராட்சியில் உயர் அலுவலர்களோட அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி தனியார் கட்டடங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த சொத்து வரியில் திருத்தம் செஞ்சு 150 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்ததாகவும் இந்திராணி சும்மா பெயரளவுக்கு மட்டும் மேயராக செயல்பட்டதாகவும் அவரோட கணவர் பொன் வசந்த் தான் நிழல் மேயராக செயல்பட்டதாகவும் சில குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கடந்த ஆண்டு மாநகராட்சி கமிஷனராக இருந்த தினேஷ்குமார் மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையில் ஒரு புகார் கொடுத்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையில் சமீப காலமாக வேகம் காட்டின மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் மாநகராட்சி ஊழியர்கள் உள்ளிட்ட 8 பேரை முதல்ல கைது செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த வழக்கு அதுக்கப்புறம் தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. மேயருக்கும் முக்கியமான ஆளுங்கட்சி கவுன்சிலர்களுக்கும் இந்த மோசடியில் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினரால் குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தான் திமுகவை சேர்ந்த 5 மண்டல தலைவர்கள், வரி விதிப்பு குழுவில் இருந்த 2 கவுன்சிலர்கள் நகரமைப்புத்துறை அமைச்சர் நேருவால் விசாரிக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க வகித்து வந்த அந்த பதவிகளை அவங்க ராஜினாமா செஞ்சாங்க. பொன் வசந்தோட அந்த செயல்பாடுகள் சம்பந்தமாக கட்சி மேலிடத்துக்கு புகார்கள் போன நிலையில் கடந்த மே மாதம் பொன் வசந்த் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த வரி மோசடி குறித்து தீவிரமான விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திலையும் ஒரு வழக்கு தொடர்ந்துச்சு. சிபிஎம்மோட மாநகர செயலாளரும் இந்த வரி மோசடியை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சார். இந்த நிலையில தான் வரி மோசடியை விசாரிக்கிறதுக்காக மதுரை சரக டிஐஜி அபினவ் குமாருக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுச்சு. அவர் தலைமையிலான டீம் ரொம்ப தீவிரமாக இந்த விசாரணையை நடத்தினதில் வரி விதிப்பு குழுவோட தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்ச 51வது வார்டு திமுக கவுன்சிலர் விஜயலட்சுமியோட கணவர் கண்ணன், ஒப்பந்த ஊழியர் செந்தில் இவங்க 2 பேரையும் போலீசார் கைது பண்ணாங்க. கண்ணன் கொடுத்த அந்த தகவலின்படி மேயர் இந்திராணியோட கணவர் பொன்வசந்த் இன்னும் சில திமுக அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் இந்த வரி முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் பல கோடி ரூபாய் அளவுக்கு இந்த வரி விதிப்பில் மோசடி செஞ்சிருக்கிறதாகவும் வாக்குமூலம் அளித்ததாக சொல்லப்பட்டுச்சு. இந்த வழக்கை திசை திருப்புறதுக்காக அதிமுக கவுன்சிலர்கள் மேலே திமுகவினர் பொய்யா குற்றம் சாட்டுறாங்க. திமுகவுக்கு ஆதரவான விசாரணை அதிகாரிகளை மாத்திட்டு இந்த வழக்கை முறையா விசாரணை நடத்தணும்னு சொல்லி செல்லூர் ராஜு தலைமையில மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோலை ராஜா உள்ளிட்ட அதிமுக கவுன்சிலர்கள்லாம் மதுரை சரக டிஐஜிட்ட ஒரு புகார் கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் மேயர் இந்திராணியோட கணவர் பொன் வசந்திட்ட விசாரிக்க போலீசார் முடிவு பண்ணாங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட பொன் வசந்த் தலைமறைவாகி உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் வாங்குறதுக்காக சென்னையில் மறைமுகமாக பதுங்கியிருந்தார். இதையடுத்து தனிப்படை போலீசார் நேற்று இரவு பொன் வசந்த சென்னையில் கைது பண்ணாங்க. சென்னையில் வச்சு கைது செஞ்சப்போ உயர் ரத்த அழுத்தம் காரணமாக ராஜாஜி அரசு மருத்துவமனையில் பொன் வசந்த் அனுமதிக்கப்பட்டார். இந்த வரி மோசடி வழக்கில் இதுவரைக்கும் கவுன்சிலர் விஜயலட்சுமியோட கணவர் கண்ணன், முன்னாள் உதவி கமிஷனர் ரங்கராஜன், ஏற்கனவே மதுரையில் பணியாற்றி இப்போ தூத்துக்குடி மாநகராட்சியில் உதவி கமிஷனராக பணியாற்றிட்டு வந்த சுரேஷ் உள்ளிட்ட 13 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இப்போ மேயரோட கணவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இதை தொடர்ந்து இந்த மோசடி வழக்கில் இன்னும் சில திமுக கவுன்சிலர்களும் அதிமுக கவுன்சிலர்களும் கைது செய்யப்படுவாங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்கிறதுனால மதுரையே ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கு. இந்த பரபரப்புகளுக்கு மத்தியில் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தன்னோட கணவர் முறைகேட்டில் ஈடுபட்டதுக்கு தார்மீக பொறுப்பேற்று madurai mayor இந்திராணி பதவியை ராஜினாமா செய்யணும்னு திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் திமுகவோட மண்டல குழு தலைவர்கள் அனைவரையுமே ராஜினாமா செய்ய உத்தரவிட்டுச்சு திமுக தலைமை. அப்பவே மேயர் இந்திராணியும் ராஜினாமா செய்வாங்கன்னு தகவலும் வெளியானுச்சு.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.